வாக்குச்சாவடிகளுக்கு வாகனங்கள் மூலம் வாக்கு இயந்திரங்களை போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு செல்லும் பணி கோவையில் தீவிரம். பாராளுமன்ற தேர்தலையொட்டி கோவை அரசு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரியிலிருந்து வாக்குச்சாவடி மையங்களுக்கு EVM machine, VVPAT, control unit, ballot unit, voting compartment, முதியவர்களுக்கான நாற்காலிகள் உள்ளிட்ட வாக்கு செலுத்தும் இயந்திரங்கள் வாக்குச்சாவடி மையங்களுக்கு மண்டல அலுவலர்கள், துணை மண்டல அலுவலர்கள், தேர்தல் அதிகாரி, காவல்துறையினர் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதனை வட்டாட்சியர்கள் மற்றும் துணை வட்டாட்சியர்கள் முன்னிலையில் வாகனங்களில் ஏற்றும் பணி நடைபெற்று வருகிறது. ஒரு வாகனத்தில் ஒரு மண்டலத்திற்குட்பட்ட 10 முதல் 15 வாக்குச்சாவடி மையங்களுக்கு இயந்திரங்களை எடுத்து செல்கின்றனர். மேலும் வாகனங்களை கண்காணிக்க GPS கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளது. 33 வாகனங்களில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் உள்ள 430க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்கு செலுத்தும் இயந்திரங்கள் கொண்டு செல்லப்படுகிறது. இப்பணியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் மற்றும் 500க்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகளும் ஈடுபட்டுள்ளனர். கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தம் 3096 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இங்க பார்க்க வேண்டாம், அப்படி நடந்து வந்து அப்படி வாங்க, நடந்து வாங்க. அவன் வரமாட்டான்டா.
நீங்க தானே எடுத்து
நீங்க அப்படியே மேல போயிருங்க, EVM போயிருங்க.
ராஜ்குமார்.
தம்பி, நீ வாங்க. எடுத்தவங்க அப்படியே வந்துட்டே இருங்க. அங்க போய் கூட்டத்தை கூட்டாதீங்க. வாங்க வாங்க வாங்க.
சார், அஸ்வின் சொல்ல
போயிட்டே இருங்க. சார், நீங்க என்னைக்கு சார் மேல கூட ஏறிக்கீங்க சார்.
தம்பி, இப்ப EVM எடுத்தால் மறுபடியும் EVM ரூமுக்கே போங்க, ஓடுங்க. யாரும் மாறக்கூடாது.
போங்கப்பா.
முன்னாடி போய் பின்னாடி வாங்க.